என் நெஞ்சில் குடியிருக்கும் தோழர்களுக்கு வணக்கம். நம் அரசியல் பயணத்தில் அர்த்தம் பொதிந்த ஓர் ஆழ் நீள் அடரமைதிக்கு பிறகு உங்களோடு பேசவும் உங்களை அழைக்கவுமான ஒரு கடிதம் இது. இதில் வந்து எத்தனை கோடி ரூபாய் வேணாலும் இப்போ நம்ம வந்து சவால் விட்டுக்கலாம், பந்தயம் கட்டலாம். இந்த வார்த்தைகள் வந்து விஜயை படிக்க சொல்லுங்க. இல்லை விஜயோட புசி ஆனந்தோ அல்லது வந்து ஆதவ் அர்ஜுனாவோ அல்லது விஜயோட வந்து தற்குறிகள் என்று அன்பாக அழைக்கப்படுகின்ற ரசிகர் கூட்டமோ அவங்க வந்து இந்த ஆழ்நீள அடரமைதி அப்படின்றத வந்து சரியாக வந்து படிக்க சொல்லுங்க. படிக்க சொல்லிட்டா வந்து தமிழ்நாட்டில் வந்து எல்லா கட்சிகளையும் கலைச்சிட்டு இவங்க வந்து ஸ்டேஜில் வந்து நடிக்கக்கூடிய நடிகர்கள் அப்படின்றதுக்கு இந்த அறிக்கையே ஒரு சாட்சி. இப்போ இந்த பாதிக்கப்பட்ட குடும்பங்களை வந்து Mahabalipuram ஸ்டார் ஹோட்டல் ரிசார்ட்டில் வந்து சந்திச்சாரு. சந்திக்கிறதுக்கு பார்க்க வர்றவங்களுக்கு ஏகப்பட்ட கண்டிஷன். இந்த கண்டிஷனை நீங்கள் எதோட ஒப்பிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொன்னால், இந்த உள்ளுக்க பார்த்துட்டு வந்தவங்க வந்து சொன்னதாக வெளியே வந்து கசிய விடப்படுகின்ற செய்திகளை பார்க்கும்போது, அவர் அழுதாரு, கீழே உட்கார்ந்தாரு, உங்கள் ஃபேமிலியை நாங்கள் தொடர்ந்து பார்த்துக்குவோம், உங்களுக்கு மெடிக்கல் இன்சூரன்ஸ் வந்து ஏற்பாடு பண்ணியிருக்கோம், கையெழுத்து போடுங்க, குழந்தைகளுக்கான கல்வி செலவை நாங்கள் வந்து ஏற்றுக்கிறோம், இப்படி வந்து பாதிக்கப்பட்ட மக்களை எல்லாரையுமே ஒரு பெரிய பேக்கேஜுக்குள்ளே கொண்டு வர்ற வேலையை வந்து விஜய் வந்து செஞ்சுருக்காரு. ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி வரைக்கும் நான் அப்படி நினைக்கல, இப்போ வந்து பாத்துரு ஒரு கை பாத்திரலாம், சத்தியமாக சொல்கிறேன் ஒரு கை பாத்திரலாம். அப்போ இவ்வளவு கூட்டம் நம்மள மேலே வந்து கிறுக்குத்தனமாக இருக்காங்க, வராங்க, பார்க்க வராங்க, பஸ்ஸு பின்னாடி வராங்க, ஒரு நெரிசல் ஏற்படுற அளவுக்கு வந்து வராங்க அப்படின்னா தான் வந்து உண்மையிலேயே கடவுள் தான் அப்படின்னு அவர் நம்ப ஆரம்பிச்சார். அப்படி நம்ப ஆரம்பிச்சவர் எடப்பாடியவோ அண்ணாமலையோ முதலமைச்சராக வந்து ஒத்துக்குவாரா? மனசளவில் கூட ஒத்துக்க மாட்டார்.
வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் madanarivazhagan. இன்று நம்ம சிறப்பு விருந்தினர் தோழர் நாதன் அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழா.
விஜய் மீண்டும் ஃபார்முக்கு வந்து விட்டார், கரூர் பிரச்சனையை வந்து முடிச்சிட்டாரு, அங்க பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஆறுதல் சொன்னதுக்கு பிறகு ஒரு உற்சாகம் ஆயிட்டாரு, தொடர்ந்து அறிக்கைகள் வருது, அவர் மழையினால வந்து பயிர்கள் வந்து நனையுது அப்படி ஒரு அறிக்கை ஒன்று விட்டாரு. அடுத்தது நிர்வாக குழு இருபத்தெட்டு பேர் கொண்ட நிர்வாக குழு போட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்லி பேர்கள்லாம் போட்டு அவங்க அதிகாரப்பூர்வமான பக்கங்கள்ல இருந்து வெளியீடுகள் வர ஆரம்பிச்சிருச்சு. நிர்வாக குழு கூட்டமும் முடிஞ்சிருச்சு. இருபத்தி எட்டு பேர் கொண்ட நிர்வாக குழு கூட்டம் முடிஞ்சு வெளியே வந்து பத்திரிகையாளர்கள்லாம் சந்திச்சு பேச ஆரம்பிச்சிருக்காங்க. முப்பது நாள் கழிச்சு மீண்டும் களத்துக்கு போக போறோம் அப்படின்றாங்க. கூட்டணி குறித்தெல்லாம் பேசியிருக்கிறாங்க. எப்படி பார்க்கிறீங்க?
உயிர் சாவுக்கு வந்து வருத்தப்படாத விஜய் வந்து தஞ்சாவூரில் வந்து பயிருக்காக வருந்துகிறார் அப்படின்றதே ஒரு ஏமாற்று.
அவரை பொறுத்த வரைக்கும் இதற்கு முன்னாடி வந்து எக்ஸ் தளத்தில் வந்து அறிக்கைகள் வெளியிட்டு நான் வந்து ஆக்டிவாக இருக்கிறேன், எல்லா பிரச்சனைகளையும் கருத்து சொல்கிறேன் அப்படின்னு ஒரு கணக்கு காமிக்கிறதுக்காக செய்கிறத வந்து துவங்கியிருக்காரு. அடுத்ததாக இந்த பொதுக்குழு கூட்டம் பற்றிய ஒரு அறிவிப்பு, அந்த அறிவிப்பு வந்து எக்ஸ் தளத்தில் வெளியிட்டிருக்கிறாரு. அந்த அறிவிப்பில் வெளியிட்டிருக்கிற வார்த்தைகள் வந்து விஜய்க்கே அது என்ன அர்த்தம்னு தெரியாது, அவர் கையெழுத்து போட்டு தான் வந்திருக்கு. உதாரணமாக, என் நெஞ்சில் குடியிருக்கும் தோழர்களுக்கு வணக்கம். நம் அரசியல் பயணத்தில் அர்த்தம் பொதிந்த ஓர் ஆழ் நீள் அடரமைதிக்கு பிறகு உங்களோடு பேசவும் உங்களை அழைக்கவுமான ஒரு கடிதம் இது. இதில் வந்து எத்தனை கோடி ரூபாய் வேணாலும் இப்போ நம்ம வந்து சவால் விட்டுக்கலாம், பந்தயம் கட்டலாம். இந்த வார்த்தைகள் வந்து விஜயை படிக்க சொல்லுங்க. இல்லை விஜயோட புஸ்ஸி ஆனந்தோ அல்லது வந்து ஆதவ் அர்ஜுனாவோ அல்லது விஜயோட வந்து தற்குறிகள் என்று அன்பாக அழைக்கப்படுகின்ற ரசிகர் கூட்டமோ அவங்க வந்து இந்த ஆழ்நீள அடரமைதி அப்படின்றத வந்து சரியாக வந்து படிக்க சொல்லுங்க. படிக்க சொல்லிட்டா வந்து தமிழ்நாட்டில் வந்து எல்லா கட்சிகளையும் கலைச்சிட்டு விஜயை முதல்
அது என்ன ஆள் ஆள் நீள் அடர் அமைதி?
அதை அவர்கிட்ட தான் கேட்கணும்.
ரொம்ப ஆழமான நீளமான அடர்த்தியான அமைதி.
ஆமாம், அமைதி.
அமைதியில என்னங்க ஆள் நீள் அடர்த்தி?
அப்போ யாரோ வந்து ஒரு தமிழ் புலவர்கிட்ட வந்து இந்த கரூர் சம்பவத்துக்கு பிறகு வந்து ஒரு பொதுக்குழு கூட்டம் வந்து நடத்த போகிறோம், அந்த பொதுக்குழு கூட்டத்துக்கு வரணும் அப்படின்னு சொன்னோன்னே தமிழ் புலவர் வந்து இந்த வார்த்தைகளை போட்டு எழுதியிருக்காரு. எதுக்கு சொல்ல வரேன்னா, இவங்க வந்து ஸ்டேஜில் வந்து நடிக்கக்கூடிய நடிகர்கள் அப்படின்றதுக்கு இந்த அறிக்கையே ஒரு சாட்சி. இப்போ இந்த பாதிக்கப்பட்ட குடும்பங்களை வந்து Mahabalipuram ஸ்டார் ஹோட்டல் ரிசார்ட்டில் வந்து சந்திச்சாரு. சந்திக்கிறதுக்கு பார்க்க வர்றவங்களுக்கு ஏகப்பட்ட கண்டிஷன். இந்த கண்டிஷனை நீங்கள் எதோட ஒப்பிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொன்னால்,
Mahabalipuram த்தில் வைத்து விஜய் கரூர் மக்களை சந்திச்சாரு. இந்த செய்தியை தான் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. ஆனா Mahabalipuram சம்பந்தப்பட்ட பல்வேறு செய்திகள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா வே டு நியூஸ் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்குது.
குடியரசுத் தலைவர் வந்து இந்த ஃபிலிம் இண்டஸ்ட்ரிக்கு வந்து விருதுகள் வழங்குறார் இல்லையா, அந்த விருதுகள் வழங்குறதுக்கு முன்னாடி இவங்க இப்போ விருது வாங்குறவங்க என்ன மாதிரி ட்ரெஸ் வந்து போட்டுட்டு வரணும், ட்ரெஸ்ஸிங் கோடு வந்து என்ன, எது போடக்கூடாது, இருக்கையில் வந்து எப்படி உட்காரணும், அங்கேருந்து எப்படி நடந்து போகணும், எப்படி வந்து அவார்டை வாங்கி எந்த திசையில் வந்து பார்க்கணும், எவ்வளவு நேரம் நிற்கணுன்ற வரைக்கும் ரிஹர்சல் பார்ப்பாங்க. யாருக்கு? குடியரசுத் தலைவருக்கு. அதே போல் விஜயை வந்து பார்ப்பதற்காக பிடித்து வரப்பட்ட அந்த பாதிக்கப்பட்ட குடும்ப உறுப்பினர்களுக்கும் இந்த மாதிரி கண்டிஷன் போட்டிருக்காங்க.
பிடித்து வரப்பட்டன்னு சொல்றது சரி, அவங்க சொல்லி அழைச்சி தானே வந்திருக்கிறாங்க.
ஆமாம், ரெண்டு அதான் அது உண்மையான அர்த்தம் வந்து பிடித்து வரப்பட்டது தான். அந்த கண்டிஷன்லாம் தெரிஞ்சுக்கிட்டா நீங்களே அதை வந்து புரிஞ்சுக்க முடியும். நீங்கள் பஸ்ஸில் ஏறிட்டீங்கன்னா நினச்ச இடத்துல நீங்கள் இறங்கக்கூடாது.
இயற்கை உபாதைகள் ஏதாவது கழிக்கணும் அப்படின்னு சொன்னால் நாங்கள் இருக்கிற இடத்துல தான் நீங்கள் வந்து கழிக்கணும், நாங்கள் சொல்கிற இடத்துல தான் வந்து சாப்பிடணும். நீங்கள் வந்து ரிசார்ட்டுக்கு வந்துட்டீங்கன்னா வெளியே எங்கேயும் போகக்கூடாது. விஜயை வந்து சந்திக்கிறதுக்கு இவங்களுக்கு ரிஹர்சல் பார்த்துருக்காங்க, ஃபோனெல்லாம் நீங்கள் கொடுத்துட்டு தான் வந்து போகணும். விஜய் பேசுவார், நீங்கள் கேட்டுக்கணும், எதிர்த்து எதுவும் நீங்கள் வந்து பேசக்கூடாது. இப்படி பல வந்து கடுமையான கட்டுப்பாடுகள்லாம் விதிச்சு தான் விஜயை வந்து ஒரு கடவுள் போல வந்து உருவாக்கி வந்து பக்தர்களை வந்து பார்க்க வச்சுருக்காங்க.
ஏங்க அழுதாரு, காலில் விழுந்தாருன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க.
ஒரு சினிமா நடிகருக்கு வந்து ஒரு அழ தெரியலைன்னா ஒரு நடிகராங்க. விஜயை பொறுத்த வரைக்கும் ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வருஷமாக வந்து ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறாரு. ஒரு சுச்சுவேஷனை சொல்லி வந்து சார் நீங்கள் இந்த சீனில் வந்து அழணும், நீங்கள் வந்து கதறி அழணும், இல்லை கொஞ்சம் மெல்லிய அழுகையாக இருக்கணும், இல்லை மீடியமாக இருக்கணும் இப்படின்னு சொன்னால் அழ தெரியாதவரா அவர். அதனால் விஜய் வந்து இந்த உள்ளுக்க பார்த்துட்டு வந்தவங்க வந்து சொன்னதாக வெளியே வந்து கசிய விடப்படுகின்ற செய்திகளை பார்க்கும்போது அவர் அழுதாரு, கீழே உட்கார்ந்தாரு, உங்கள் ஃபேமிலியை நாங்கள் தொடர்ந்து பார்த்துக்குவோம், உங்களுக்கு மெடிக்கல் இன்சூரன்ஸ் வந்து ஏற்பாடு பண்ணியிருக்கோம், கையெழுத்து போடுங்க, குழந்தைகளுக்கான கல்வி செலவை நாங்கள் வந்து ஏற்றுக்கிறோம், இப்படி வந்து பாதிக்கப்பட்ட மக்களை எல்லாரையுமே ஒரு பெரிய பேக்கேஜுக்குள்ளே கொண்டு வர்ற வேலையை வந்து விஜய் வந்து செஞ்சுருக்காரு.
வழக்கிலிருந்து தப்பிப்பதற்கா இல்ல அரசியல்ல இமேஜை காப்பாத்துறதுக்கா?
கண்டிப்பாக அந்த வழக்கையே மேனிப்புலேட் பண்ணுறதுக்கு. இப்போ சிபிஐ வந்து அங்கே விசாரணை நடந்துகிட்டு இருக்குது. பாதிக்கப்பட்ட குடும்பங்கள்லாம் வந்து பார்ப்பாங்க, எப்படிங்க நடந்துச்சு இந்த சம்பவம், எப்படி இறந்து போனாங்க அப்படின்னு சொன்னால் விஜய் தரப்பு எப்படி இந்த கான்ஸ்பிரசி தியரியெல்லாம் சொல்லி கொடுத்து அவங்கள உருவாக்கியிருக்காங்களோ அதைத்தான் வந்து அந்த பாதிக்கப்பட்டவர்கள் சொல்லுவாங்க. ரெண்டாவது, பாதிக்கப்பட்டவர்களுடைய குடும்பத்தினர் வந்து பல குடும்பங்கள் வந்து நேரடி உறுப்பினர்கள் இல்லை, கொஞ்சம் வந்து தள்ளி இருக்கக்கூடிய உறவினர்கள்லாம் கூட்டு வந்திருக்கிறாங்க. ஒரு குடும்பத்துக்கு அஞ்சு பேர் அப்படின்ற முறையில் நேரடியாக பாதிக்கப்பட்டவங்க அப்பாவோ அம்மாவோ கணவனோ மனைவியோ அவங்க மட்டும்தான் இருப்பாங்க. மிச்சம் அஞ்சு பேருக்கு என்ன? மிச்சம் அஞ்சு பேருக்கு வந்து விஜயை பார்க்குறோம் அப்படின்றது தான். இப்போ நீங்கள் சொல்லித்தரப்பட்ட முறையில் வந்து இவர்கள் வந்து சிபிஐ விசாரணையை வந்து மேனிப்புலேட் பண்ண முடியும், அந்த கான்ஸ்பிரசி தியரியெல்லாம் வந்து பேச முடியும். இப்போ விஜயே வந்து இவங்களை கூட்டிகிட்டு வர்றதுக்கு முன்னாடி வந்து பணம் அனுப்புறதுக்கு என்ன காரணம்? பணத்தை ஒன்ஸ் நீங்கள் அனுப்பிட்டீங்கன்னா மக்களை கூப்பிட்டா வந்துடுவாங்க. பணம் அனுப்புறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து வாங்க வந்து பார்த்தா தான் உங்களுக்கு வந்து விஜய் தருவாருன்னா அப்பமும் கூட வருவாங்க. ஆனால் இப்படி மக்களை வந்து பணத்தை வைத்து ஒரு பேரம் பேசுகின்ற வேலையை நடத்துறது இருக்கு இல்லையா, இதுதான் வந்து அந்த Mahabalipuram ரிசார்ட்ல வந்து நடந்திருக்குது. இப்படி நடந்ததன் மூலமாக விஜய் வந்து என்ன நினைச்சிட்டாருன்னா, இதோட கரூர் சாப்டர் வந்து முடிஞ்சிருச்சு, இது மேல் வந்து பொதுமக்கள் மத்தியில் கரூரை பற்றி பேச்சுவார்த்தைகள் எதுவும் இருக்காது, வழக்கமாக நம்ம அரசியல் வேலைகள்லாம் வந்து செய்யலாம். செய்யலான்னு என்ன பிரச்சனை வருது அப்படின்னு சொன்னால், இவ்வளவு நாள் வந்து விஜயை வந்து ஒரு கடவுள் மாதிரி வந்து அளவாக தான் காமிச்சிருக்கீங்க, அளவாக தான் பேச வச்சிருக்கீங்க, அதுக்கு மேலே பேசினா வந்து கடவுளுடைய மேக்கப் கலைஞ்சு அம்பலப்பட்டு போயிடுவார். இதை வந்து தொடர்ந்து நடத்தணும், கூட்டத்தை கூட்டணும், நெரிசல் வர்ற மாதிரி கூட்டத்தை வந்து வரவழைக்கணும். அப்படி வந்தால் போலீஸ் வந்து போடக்கூடிய கண்டிஷன்ஸை வந்து மீறணும். இப்படி பல பிரச்சனைகள் இருக்கு. இதுல இருந்து எப்படி வந்து நம்ம மீண்டு நான் வந்து செய்யலாம் அப்படின்றதுக்கு தான் இந்த நிர்வாக குழு கூட்டம். அதுலேயும் இந்த நிர்வாக குழு கூட்டத்தில் வந்து விஜய் கலந்துக்கல.
இல்ல, அது புஸ்ஸி ஆனந்த் தலைமை தாங்கி இருக்கிறாருல்ல,
புஸ்ஸி ஆனந்துக்கு என்னங்க தெரியும்? அதை ஏற்கனவே வக்போர்டு சட்டத்தின் போது அவர்கள் நடத்த ஆர்ப்பாட்டத்தின் போது கேட்டதுக்கு அவர் எப்படி வந்து பயந்தடிச்சு ஓடினார் அப்படின்றது வந்து தெரியும். நீங்க இப்படி ஒரு கரூர் துயர சம்பவம் நடந்த பிறகு நடக்கிற நிர்வாக குழு நீங்கள் புதிதாக அமைத்த அமைத்த கூட்டம் அப்படின்றதுல தலைவர் இருந்திருக்கணுமா இல்லையா? தலைவர் இல்லாமல் அங்கே என்ன பேசுவாங்க? புஸ்ஸி ஆனந்தோ ஆதவ் அர்ஜுனாவோ நிர்மல்குமாரோ அருண்ராஜோ அல்லது ராஜ்மோகனோ இவங்கெல்லாம் என்ன பேசி முடிவு எடுப்பாங்க? ஒன்று விஜய்கிட்ட வந்து ஆலோசிச்சு இந்த ஒரு முடிவுகள் வந்து பேசிட்டு போயிருப்பாங்க. அந்த முடிவுகளை வந்து அமல்படுத்துறதா தான் இருக்குமே தவிர அங்கே இருக்கக்கூடிய நிர்வாகிகள் சுதந்திரமா யாரும் கருத்து சொல்லியிருக்க மாட்டாரு சொல்லியிருக்க மாட்டாங்க. என்னதான் இருந்தாலும் விஜய் வந்து கரூருக்கு வந்திருக்கணும், கரூருக்கு வந்தாதான் மக்கள் மத்தியில நமக்கு வந்து பேர் வந்து கிடைக்கும், இப்படிதான் நிர்வாகிகளுடைய கருத்து இருக்கும். ஆனா அதை வந்து சொல்ல முடியாது. எப்படி வந்து ஜெயலலிதா வந்து பொதுக்குழு செயற்குழுலாம் நடத்தும் போது வந்து உறுப்பினர்கள் என்ன வருவாங்க அப்படின்னு சொன்னா புரட்சி தலைவியா அது இதுன்னு சொல்லி ஒரு ரெண்டு நிமிஷம் பேசுவாங்க. அந்த புரட்சி தலைவியின் ஆசி பெற்று இந்த தீர்மானத்தை படிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவும் வந்து ஜெயலலிதாவை விட ஒரு நூறு மடங்கு ஜெயலலிதாவை கொண்ட ஒரு கட்சியாகத்தான் வந்து இன்னைக்கு தமிழக வெற்றி கழகம் மாறி இருக்குதே தவிர, இப்ப நம்ம நிறைய பேர் நினைக்கலாம் எதுக்கு தொடர்ந்து விஜயை பத்தி பேசிக்கிட்டே இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி. விஜய் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் ஒரு ஆளாகி ஒரு சக்தியாக ஒரு கட்சியாக அவர்கள் வந்து எழுந்து விட்டால் அது வந்து தமிழகம் ஒரு இருண்ட காலத்துல நுழையிறதுக்கான ஒரு அறிகுறி அப்படின்றதுக்காக தான்.
அப்படி நெகட்டிவா பேசணுமா என்ன? அவர் வந்து
ஆமாங்க, நீங்க பிஜேபின்னா ஒரு கொள்கை இருக்கு, அவங்களோட கொள்கை சண்டை வந்து போட முடியும். பாசிஸ்டா இருந்தாலும் அவங்கள சித்தாந்த ரீதியா மக்கள் மத்தியில் அம்பலப்படுத்த முடியும். சீமான் கட்சி கூட ஒரு தவறாக இருந்தாலும் தமிழ் தேசியன்னு முன்வைக்கிறாரு. யூரின் டெஸ்ட் எடுத்து யாரு தமிழர் இல்லைன்னு சொல்றாரு, பல பிரச்சனைகளை பற்றி கருத்து சொல்றாரு. அவங்கள்ட்ட கூட நீங்க விவாதிக்க முடியும், அம்பலப்படுத்த முடியும், பேச முடியும். மற்ற எல்லா கட்சியிலையும் நீங்க வந்து பேச முடியும், விவாதிக்க முடியும், மக்கள் மத்தியில சொல்ல முடியும். ஆனா விஜய் கட்சி மட்டும் இதற்கு எல்லாம் அப்பாற்பட்டதா இருக்கு. அங்க கொள்கைன்னு ஒன்றும் கிடையாது, கோட்பாடுன்னு கிடையாது, கட்சிக்குன்னு ஒரு கட்டமைப்பும் வந்து கிடையாது.
அதான் நிர்வாக குழு போட்டாங்களே, இது வரைக்கும் தலைமை குழு இல்லாம இருந்தது, இப்ப தலைமை நிர்வாக குழுன்னு போட்டுக்கிறாங்கல்ல.
ஏன் அதில் இப்போ விஜய் கலந்துக்கல? விஜய் கலந்துக்கிட்டு பல்ஸை பார்க்கணும்ல. அப்போ அவர் தானே தலைவர். இப்போ மதுரை மாநாட்டில் பேசும்போது என்ன சொன்னார் விஜய்? இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் விஜய் போட்டியிடுறதா நினச்சிட்டு ஓட்டு போடுங்க, விஜய் தான் போட்டியிடுறேன் அப்படின்னு சொன்னார். ஆஃப்டர் ஆல் ஒரு இருபத்தெட்டு நிர்வாக குழு உறுப்பினர்கள்ட்ட கூட வந்து ஏன் விஜய் உட்கார முடியலைன்னா, அந்த நிர்வாக குழு உறுப்பினர்கள் ஏதாவது விஜய்கிட்ட வந்து எக்கு தப்பா எடக்கு மடக்கா ஒரு கேள்வி கேட்டாங்கன்னா அவர் கொலாப்ஸ் ஆயிடுவார்.
உடனே ஃபோன் பண்ணி ஜானோ ஆரோக்கியசாமி இப்படி ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்காருப்பா, அதுக்கு வந்து எனக்கு ஒரு பதில் வேணும் அப்படின்னு கேட்க முடியுமா? இல்லை நிர்வாகிகள்லாம் முன்னாடியே வந்து இந்த கேள்விகளெல்லாம் நீங்கள் என்ன கேட்குறீங்களோ ஒரு துண்டு சீட்டில் கொடுத்துருங்க, அதை வந்து ஜானோ ஆரோக்கியசாமிக்கு அனுப்பி அவர் வந்து அந்த தமிழ் புலவரை இருந்த அந்த ஆழ்ந்த நீழ்ந்த அடர்ந்த அமைதி அந்த தமிழ் புலவர்கிட்ட எழுதி இதை வாங்கிக்கிட்டு ரிஹர்சல் பண்ணி இப்படிலாம் நடக்க முடியுமா? அப்போ இதுல இருந்தே என்ன,
அவர் எக்ஸ்போஸ் ஆயிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் வரலையா?
ஆமா, நீங்க கடவுளை வந்து வெளியே கொண்டு வந்து ஜனரஞ்சகமா மக்கள் மத்தியில காமிச்சிட்டீங்கன்னா, நான் சொல்றேன்னு ஒண்ணு மக்கள் வந்து தப்பா நினைச்சக்கூடாது. இப்ப பல பேர் வந்து விக்கு வச்சிருக்கிறாங்க, டை அடிக்கிறாங்க, இதெல்லாம் வந்து செய்யறாங்க. ஆனா அவங்களையெல்லாம் வந்து அழகை பார்த்து மக்கள் பார்க்கல. ஆனா விஜய் வந்து அவர் ஹேர் ட்ரெஸ்ல வந்து விக்கை எடுத்துட்டு அவர் உண்மையான தலையோட வந்து மக்கள் மத்தியில போனாருன்னா இந்த தற்கொலை கூட்டத்துல வந்து தொண்ணூறு பெர்சன்ட் வந்து திருந்திடுவான். அவன் என்ன நினைச்சிட்டு இருக்கான்னா, நம்மால் வந்து சினிமாவில் அது பறந்து பறந்து சண்டை போடுறாரு, பஞ்சு டைலாக் பேசுறாரு, அவ்வளோ அழகா இருக்காரு, அப்படி முடியெல்லாம் துள்ளி வருது. அப்போ உண்மையான அவர் கெட்டப்பை பார்த்துட்டாலே இந்த த நீங்க அவங்க விஜய் ரசிகர்கள்ட்ட போய் கொள்கை, கோட்பாடு, தத்துவம், சித்தாந்தம் இதெல்லாம் நீங்க பேசி புரிய வைக்க முடியாது. எது பிஜேபி பாசிசம், பிஜேபி வந்து தமிழ்நாட்டோடு, இதெல்லாம் நீங்க சொல்லி புரிய வைக்க முடியாது. விஜய் வந்து உன்னை என்னை மாதிரி சாதாரண ஆளு, உங்க அப்பாவுக்கு எப்படி முடியலையோ அவருக்கும் முடியல, இந்த உண்மையை சொன்னீங்கன்னா அது கலைஞ்சு போயிடும். அதனாலதான் இவர்கள் விஜயை வந்து அளவாக காண்பிக்கிறார்கள், அளவாக பேச வைக்கிறாங்க. அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷத்துக்குள்ள பேச்சை முடிக்க சொல்றாங்க, அதுக்கு மேல வந்து போயிடுறாங்க. அவரை பார்க்க வந்த கூட்டத்துக்கு அவரை வந்து ஒரு காட்சி பொருள் கடவுள் போல வந்து காமிக்கிறாங்க. இதெல்லாம் செய்வதற்கு காரணமே வந்து இதுதான். அதனால இந்த கட்சி வந்து மீண்டுலாம் வர முடியாது. ஏற்கனவே எப்படி ஒரு தவறான அந்த பிம்ப வழிபாட்டு பாணியில கட்சியை நடத்திட்டு இருக்காங்களோ அதுலதான் வந்து போக முடியும். அதுல வந்து கரூர் வந்து ஒரு பெரிய பிரேக் வந்து போட்டிருக்குது. இதுல எப்படி மீளலாம் அப்படின்னு சொல்லி தான் இந்த நிர்வாக குழு கூட்டம். அதுக்குமே விஜய் வரல அப்படின்னா இங்க நிர்வாகம் எங்க இருக்கு, குழு என்ன இருக்கு, ரெமடி என்ன இருக்கு?
சரி, இப்ப கூட்டணி குறித்துலாம் வந்து கருத்து சொல்லியிருக்கிறாங்க. ஒரு மாதத்துக்கு முந்தைய நிலைமை என்னவோ அதுவே தொடர்கிறது அப்படின்னு சொல்றாங்க. அது தனித்து போட்டியா அல்லது வந்து அதிமுக பிஜேபியோட கூட்டணியா அல்லது விஜய் தலைமையில கூட்டணியா? ஏன்னா எல்லாமே பேசப்பட்டிருக்குது, எதுன்னு புரியல, அவங்களும் யாரும் தெளிவுபடுத்தலையே.
அதாவது கரூர் சம்பவத்திற்கு முன்னாடி வரைக்கும் விஜயோட டீமோடைய வந்து குறிக்கோள் வந்து என்ன அப்படின்னு சொன்னா தனித்து போட்டி தான். நீங்க நாமக்கல்லே அவர் வந்து ஏடிஎம்கே எல்லாம் விமர்சனம் பண்ணி பேசியிருக்காரு. அப்புறம் பிஜேபியை கொள்கை எதிரின்னு மேலாட்டமாவது சொல்லியிருக்காரு. தனித்து போட்டின்னு சொல்வதற்கு காரணம், தன்னை பார்க்கறதுக்கு இவ்வளவு மக்கள் ஆயிரக்கணக்கில் வந்து மக்கள் வராங்க, அப்ப நம்ம மேல இவ்வளவு கிறுக்கா இருக்காங்க, இவ்வளவு கிறுக்கா இருக்கக்கூடிய தமிழக மக்கள் வந்து ஓட்டு போட்டாங்கன்னா நம்ம ஒரு கிறுக்கனா இருந்தாலும் கூட ஒரு முதலமைச்சர் ஆயிரலாம் அப்படின்றதான் விஜயோட வந்து எண்ணம். ஏதோ ஒரு பிரச்சார கூட்டத்துல வந்து அவர் சொல்லுவார், ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி வரைக்கும் நான் அப்படி நினைக்கல, இப்போ வந்து பாத்துரு ஒரு கை பாத்திரலாம், சத்தியமா சொல்றேன் ஒரு கை பாத்திரலாம். அப்ப இவ்வளவு கூட்டம் நம்மள மேல வந்து கிறுக்குத்தனமா இருக்காங்க, வராங்க, பார்க்க வராங்க, பஸ்ஸு பின்னாடி வராங்க, ஒரு நெரிசல் ஏற்படுற அளவுக்கு வந்து வராங்க அப்படின்னா தான் வந்து உண்மையிலேயே கடவுள் தான் அப்படின்னு அவரை நம்ப ஆரம்பிச்சிட்டாரு. அப்படி நம்ப ஆரம்பிச்சவரு எடப்பாடியவோ அண்ணாமலையோ முதலமைச்சராக வந்து ஒத்துக்குவாரா? மனசளவுல கூட ஒத்துக்க மாட்டார். அதனால இந்த பேச்சுவார்த்தைகள் நடக்கிறது, இவர் வந்து அவங்களுக்கு நன்றி தெரிவிக்கிறது எல்லாமே இந்த கரூர் சம்பவத்திலிருந்து தனக்கு ஏற்பட்டிருக்கின்ற அந்த குற்றத்தை மறைத்து வந்து அதை பாஸ் பண்ணி அடுத்த லெவலுக்கு வந்து போகணும். அதுக்காக அவங்களோட பேச்சுவார்த்தை, பிஜேபி சொல்றதை கேட்டுக்கிறது, அவங்கள யூஸ் பண்ணிக்கிறது, சுப்ரீம் கோர்ட்ல வாதாடுறதுக்கு வழக்கறிஞர்களை நியமிக்கிறது, இதெல்லாம் வந்து யூஸ் பண்ணிக்குவாங்க. ஆனா உள்ளுக்குள்ள விஜயோட விருப்பமும் விஜயோட அந்த கிச்சன் கேபினட்டோடைய விருப்பமும் வந்து என்ன அப்படின்னு சொன்னா தனித்து போட்டிடுறது அப்படின்றது மட்டும்தான் வந்து ஆஹ் அப்படிதான் இருக்குமே தவிர எடப்பாடியை முதலமைச்சராகிறதுக்கு வந்து விஜய் வந்து ஒத்துக்க மாட்டார்.
விஜய் தலைமையில கூட்டணி. சரி, அப்படியே ஒண்ணு சொல்றாங்க இல்லையா, ஒருவேளை விஜய் ஏடிஎம்கே பிஜேபி கூட கூட்டணி சேர்ந்துட்டா அரித்மேட்டிக்லி நம்பர்ஸ் வந்து வருது, அப்ப கிட்டத்தட்ட ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்றாங்கல்ல.
இப்போ விஜயை வந்து பொது வெளியில அவரை பேச வைக்கிறதே அந்த அவருடைய பஞ்சு லைனும் அந்த உதாரணம் தான். அந்த பஞ்சு லைன்ல முக்கியமானது வந்து கொள்கை எதிரி, அரசியல் எதிரி, திமுகவை அதிகம் விமர்சிக்கிறாரு. இப்போ ஏடிஎம்கேவை விமர்சிச்சு வந்து பேசியிருக்காரு. ஜெயலலிதா மேடம் தலைமையில இருந்த கட்சி வந்து இன்னைக்கு எப்படி ஆயிருக்குது இப்படின்லாம் வந்து பேசுறாரு. இப்படியெல்லாம் பேசிட்டு நான் வந்து திமுகவை வீழ்த்துவதற்காக அதிமுக மற்றும் பிஜேபி கூட்டணியோட சேர்றேன் அப்படின்னு சொன்னா அவங்க தொண்டர்கள் வந்து இவ்வளவு நாள் நம்ம தலைவர் கெத்து காமிச்சிட்டு இருந்தாரு அப்படின்னு சொல்லி ஒரு செகண்ட் வந்து அவங்க வந்து ஆடி போயிடுவாங்க. இவ்வளவுதானே நம்ம தலைவருடைய கெத்து உதாரு, இதுக்கே பயந்துட்டு அங்க போய் சேர்ந்துட்டாரு,
எடப்பாடியை முதலமைச்சர் ஆக்குறதுக்காக நம்ம வந்து விஜய் ஓட்டு போடணும்,
ஆமா தளபதிக்காக நம்ம வந்து ஓட்டு கேட்குறோம், இதெல்லாம் வந்து பிரச்சனையாகும். அப்போ ஓட்டு வந்து குறையும். இப்போ நீங்கள் பாண்டேவோ கோலாகல ஸ்ரீனிவாசோ அல்லது வந்து மற்றவங்களோ சவுக்கு சங்கர் உள்ளிட்டு இவங்கெல்லாம் பேசுறது, ஃபெலிக்ஸு இவங்கெல்லாம் பேசுறது என்ன அப்படின்னு சொன்னால், விஜய் வந்து என்டிஏ கூட்டணியில் வந்து சேர்ந்துட்டார் அப்படின்னு சொன்னால் அவங்க த இருபத்தாறு தேர்தலை வந்து ஸ்வீப் பண்ணிடுவாங்க அப்படின்னு முறையில் சொல்கிறாங்க. ஆனால் அப்படி ஸ்வீப் பண்ணுறதுக்கு வந்து இது கணக்கு வந்து இல்லை. விஜய் வந்து தன்னுடைய தனித்தன்மை, தன்னுடைய ஸ்பெஷாலிட்டி வந்து என்ன அப்படின்னு சொல்கிறாரு இல்லையா, அது வந்து இதில் அடிபட்டு போயிடும், பிம்பமாக அடிபட்டு போயிடும்.
விஜய்ங்கிற பிம்பமே அடிபட்டு போயிடும்,
பத்தோட நீ ஒரு பதினோராவது கட்சி. அப்போ அந்த கார்த்திக் முன்ன வச்சிருந்தார் இல்லையா நாடாளும் மக்கள் கட்சியா, அந்த கட்சிக்கு ஏற்பட்ட நிலைமை தான் ஆகும். அப்படி ஒரு கூட்டணி அமைந்தால் அந்த கூட்டணி வந்து வெற்றி பெறாது. திமுகவுக்கு வந்து இன்னும் வெற்றி சுலபமாக இருக்கும்.
ரொம்ப ஈஸியா இருக்கும்ன்றீங்க.
ஆமாம்,
சரி, ஓகே. இப்போ அடுத்தடுத்து கூட்டங்கள் இதுக்கெல்லாம் தயாராகிறாங்க. இப்போ எஸ்ஓபி வந்து இன்னும் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணல, பத்து நாள் மார்ஜின் கொடுத்துருக்காங்க போல இருக்குது. அது வந்துடுச்சுன்னா மீண்டும் மக்களை சந்திக்கிறதுக்கு விஜய் வருவாரு அப்படின்னு சொல்றாங்க. அந்த பழைய வேகம் டிவிகே கட்சியில இருக்குமா? மக்கள்கிட்ட அந்த ஆர்வம் இருக்குமா?
அதாவது இந்த ஸ்டார் இமேஜ் பொலிட்டிக்ஸ் இருக்கு இல்லையா, இதைத்தான் வந்து விஜய் கட்சி இவ்வளவு நாள் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த ஸ்டார் இமேஜ் பொலிட்டிக்ஸினுடைய ஒரு விளைவு தான் இந்த கரூர் துயர சம்பவம். இதற்கு முதன்மை குற்றவாளியும் தார்மீக ரீதியான குற்றவாளியும் விஜயில ஆரம்பித்து அவங்க கட்சி நிர்வாகிகள் தான் இதற்கு வந்து காரணம். இப்போ இதில் ஒரு முரண்பாடு இருக்கு. விஜய் வந்து மக்களை சந்திக்கணும், மக்கள் வாக்குகளை வந்து பெற வேண்டும், ஒரு தலைவராக உருவெடுக்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த பாணி தான் அவருக்கு செட் ஆகும். எந்த பாணி? ஒரு குறிப்பிட்ட இடத்துல நெ- நெரிசலான பகுதியில் ஆயிரக்கணக்கான மக்களை வந்து குவித்து இவர் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் பேசிட்டு போயிட்டு அப்புறம் அடுத்த சனிக்கிழமை இன்னொரு இதுக்கு வர சொல்லி, அப்போ புஸ்ஸி ஆனந்த் போன்றவர்கள்லாம் அந்த மாவட்டம் மட்டும் இல்லாமல் சுற்றி இருக்கிற மாவட்டங்களை எல்லாம் ரசிகர்களை அணிதிரட்டி வரவழைத்து அவர் வாகனம் மெதுவாக போகுது, வழியெங்கும் மக்கள், இந்த பில்டப்லாம் காமிச்சு தான் வந்து விஜய் என்ற கடவுளை அவர்கள் வந்து மக்கள் முன்னாடி வந்து காட்ட முடியும். இப்படி காட்டுறதுனால தான் கரூர்ல வந்து நாற்பத்தோரு பேர் வந்து இறந்து போனாங்க. இப்ப இதையும் காட்ட முடியாது, காட்டலைன்னா இமேஜ் வந்து வராது. இப்படி ஒரு முட்டுச்சந்துக்குள்ள வந்து விஜய் கட்சி வந்து சிக்கியிருக்குது. இப்போ அவங்க முன்னாடி உள்ள பெரிய கேள்வி என்னன்னா, கரூர்ல நம்ம வந்து குற்றவாளி இல்லைன்றதை பிஜேபி நமக்கு உதவி செய்யும், சுப்ரீம் கோர்ட்டே ஆர்டர் போட்டுருச்சு, சிபிஐ தான் விசாரிக்கும், அதனால அதுல வந்து நம்ம தான் குற்றவாளிகள்லாம் சொல்ல போற மாட்டாங்க, மக்களுக்கும் காசு கொடுத்து அவங்கள நம்ம ஆதரவாளர்களாக பேச வச்சுட்டோம், அதை கடந்து போயிடுவோம். வருங்காலத்துல எப்படி அரசியல் பண்ண போறோம் அப்படின்னு சொன்னா அது வந்து ஒரு முரண்பாடு. பழைய பாணியில போனாதான் அந்த இமேஜை தக்க வைக்க முடியும், பழைய பாணியில போனாதான் கரூர் போன்ற துயர சம்பவங்கள் நடக்கும். அப்ப இது ரெண்டுக்குமே வந்து ஒரு ரெமடி கண்டுபிடிச்சு ஒரு புது வழியை கண்டுபிடிக்க முடியுமான்னா அதுல குறுக்கு வழியோ கண்டுபிடிக்கிறதுக்கோ ஒண்ணும் இல்லை. திரும்பவும் விஜய் வந்து என்ன செய்ய, அதிகபட்சம் என்ன செய்யலாம், நகரங்கள்ல பேசுறதுக்கு பதிலாக நகரங்களுக்கு வெளியே வந்து தனியார் இடத்தை வந்து வாங்கி அதை வந்து சேரு இதெல்லாம் வந்து போட்டு அதுல வழக்கமாக ஒரு பத்து நிமிஷம் பேசுவார், ரேம்ப் வாக்கு இதெல்லாம் செஞ்சு பண்ணுவார். ஆனா அதுலேயுமே வந்து பிரச்சனை, அதுலேயுமே புஸ்ஸி ஆனந்துக்கு தான் வேலை வந்து அதிகம். அதுல இருந்து இறங்கப்பா, எல்இடி ஸ்டாண்ட்ல இருந்து இறங்கப்பா அப்படின்னு வந்து சொல்லுவாரு. அதுலேயும் வந்து மயக்கமடைவாங்க, அதுலேயும் வந்து அவங்க ஹாஸ்பிட்டல் கொண்டு வேண்டியிருக்கும், இது எல்லாமே வந்து இருக்கும்.
ஏன்னா இனி ஊடக கண்காணிப்பு இன்னும் அதிகமாயிரும்.
ஆமா, ஊடகம் இனிமே ஊடகம் வந்து விஜயை வந்து கவர் பண்றாங்க அப்படின்னு சொன்னா கரூர் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு சென்சார் பாயிண்ட் மாதிரி வந்து செக் பாயிண்ட் மாதிரி அவங்கள்ட்ட இருந்துகிட்டே இருக்கும். அந்த அம்சத்துல வந்து நிறைய வந்து அவங்க கவர் பண்ணுவாங்க. அதனால விஜய்க்கு வந்து கண்டிப்பாக ஒரு தலைவலி. அவரே உருவாக்கிய அந்த நட்சத்திர பிம்ப கடவுள் வழியை அவரே இன்னைக்கு வந்து மறுக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துல வந்து இருக்கிறாரு. இனிமே அவர் மக்கள் மத்தியில அந்த பாணியில போய் பிரச்சாரம் பண்ணி ஒரு செல்வாக்கை தேடுவது என்பது வந்து சிரமமான விஷயம்.
ஓகே, நிறைய தகவல்கள் சொல்லியிருக்கிறீங்க, மக்கள் அதை பரிசீலிக்கட்டும். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.
நேயர்களே, மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.